வணக்கம் நண்பர்களே, வண்டுக்கடி விஷம் நீங்க மூலிகை வந்து நான் சொல்கிறேன். அது ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலான்னா, பப்பாளி இலை சாறை வந்து எடுத்துக்கிட்டு வண்டு கடிச்ச இடத்துல 3 நாளைக்கு போட்டோன்னா குணம் ஆகிடும். ரெண்டாவது என்னன்னா, துளசி இலை சாறை வந்து எலுமிச்சம்பழ சாறையோட சேர்த்து அரைச்சிட்டு அதை போட்டாலும் அந்த விஷம் வந்து நீங்கிடும். மூணாவதாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, பொன்னாவரை இலைன்னு இருக்குது. அந்த இலை தெரியலன்னா நாட்டு மருந்து கடையில் கேளுங்க. அந்த வேரை எடுத்துக்கிட்டு எலுமிச்சம்பழம் சாறை வந்து அதோட கலந்து அந்த வண்டு கடிச்ச இடத்துல அதை தடவனமா சரியாயிடும். அப்புறம் நாலாவது என்ன பண்ணலாம்னா, செம்பருத்தி சாறை வந்து பிழிஞ்சு காலையில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவு வந்து சாப்பிடணும். அது 7 நாளைக்கு சாப்பிட்டு வந்தோமா அதுவும் சரியாயிடும். அஞ்சாவதா என்ன பண்ணலாம்னா, அதிகாலையில் வந்து ஒரு நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவு சாப்பிட்டோம்னா சரியாயிடும். அதோட சேர்த்து 16 மிளகு வெத்தலையில வந்து வச்சு நல்லா மடித்து அதை சாப்பிட்றணும். அதோட சேர்த்து சாப்பிட்டோம்னா சரியாயிடும். இது மாதிரி செஞ்சு பாருங்க. இதில் வந்து இத்தனை வகை இருக்கு. வண்டு கடிச்சுன்னா அந்த விஷம் நீங்கிறதுக்கு இது வைத்திய முறை இருக்கு. பண்ணி பாருங்க, சரியாயிடும்.